வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 58, தனியார் இலாபமும் அரசாங்க இலாபமும் என்பது தலைப்பு. அரசாங்கம் தொழிலேற்றால் கிடைக்கும் லாபம் அத்தனையும் சமுதாய நலனுக்கேயாம். அரசாங்கச் சொத்தெல்லாம் மக்கள் சொத்தே. அத்தகைய லாபம் தனியார்க்கு வந்தால் அரசாங்க காவலோடும் சட்டத்தோடும் அது மூலதனமாகி சமுதாயத்தை அரசாங்க துணையோடு சுரண்டுமன்றோ? அதற்கு ஒரு முடிவேது? ஆழ்ந்து நோக்கீர். நேற்றைய கவிதையில் எப்படி தனிமனித வாணிபமே மக்கள் வாழ்வில் மலிந்து காணப்படும் துன்பங்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்று பார்த்தோம். அருட்தந்தை அதை இன்னும் ஆழமாக என்று சொல்கிறார். வியாபாரம் என்பதை தனிமனிதர் பிடியிலிருந்து விடுவித்து அரசு ஏற்று நடத்தும் பொழுது அந்த வியாபாரத்தின் மூலமாக கிடைக்கும் லாபம் அத்தனையும் சமுதாய நலனுக்கே பயன்படுத்தப்படும் அல்லவா? அரசாங்க சொத்து என்பது என்ன? மக்கள் சொத்து தானே. இதே தனியார் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் பொழுது அவர்கள் அந்த லாபத்தை என்ன செய்கிறார்கள்? அரசாங்க பாதுகாப்போடும் சட்டத்தின் துணை கொண்டும் தங்களுக்கு கிடைத்த லாபத்தை மூலதனமாக்கி சமுதாயத்தை அரசாங்கத்தின் துணை கொண்டே சுரண்டுவதற்கு வழி இருக்கிறது அல்லவா? ஒரு தனியார்கிட்ட அளவுக்கு அதிகமாக செல்வம் குவியும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க? அதை கொண்டு இன்னொரு வாணிபத்தை தொடங்குகிறார்கள். அது அனுமதிக்கப்பட்டது தானே. இன்று தனியார் சொத்துரிமையின் கீழ் நாம் வாழும் முறையில் ஒருவரிடம் இருக்கும் அளவற்ற பணத்தை கொண்டு அவர் இன்னொரு தொழில் தொடங்குவது என்பது அரசாங்கத்தின் அனுமதியோடு சட்டத்தின் துணையோடு நடக்கின்ற செயல்தானே. அப்படி அவர்கள் தங்களிடம் குவிந்துள்ள பணத்தை கொண்டு மக்களின் உழைப்பை சுரண்டுகிற பொழுது அதற்கு ஒரு முடிவு எங்கே? கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்தால் இந்த உண்மை உங்களுக்கும் புலப்படும். நன்றி. வாழ்க வளமுடன்.